Nallur கந்தசுவாமி கோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய மகோற்சவம் முதல் நாள் மாலை திருவிழா.
நல்லூரானுக்கு இருக்கிற சிறப்பு
ராணுவ வாகனம் இந்த கோயில் வீதிக்குள்ள வந்தது. சுவாமி என்ன வாகனத்துல வரப்போறார்? பிரசன்னா குருக்களுடைய குரல்ல வரக்கூடிய
பூலோக கைலாசம் என்று போற்றப்படுகிற
Nallur கந்தசுவாமி கோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய மகோற்சவம் முதல் நாள் மாலை திருவிழா என்ன நடக்கிறது. காலையில வந்து கொடியேற்றம் சார்ந்தக்கூடிய விஷயம் போட்டிருப்பேன். இன்னும் ஒரு முக்கியமான விடயம் தான், விடிய கொடியேறினதுக்கு பிறகு ஒரு ராணுவ வாகனம் இந்த கோயில் வீதிக்குள்ள வந்தது என்பது சர்ச்சையான பேச்சாக இருக்கிறது. சுவாமி என்ன வாகனத்துல வரப்போறார், எப்படி இந்த சுவாமியினுடைய வெளி வீதி வலம் என்பது இருக்க போகிறது, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வருடம் வருடம் பல்வேறுபட்ட மாற்றங்களை இந்த கோயிலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இருபத்தைந்து நாட்கள் முடியுமான அளவுக்கு இந்த காணொலி தர முயற்சிக்கிறேன். இன்றைய நாள்ல முதல் திருவிழா மாலையில என்ன நடக்குது அப்படின்றதான் இந்த காணொலியில பதிவு செய்ய போறோம். அதை விட மிக முக்கியமான விஷயம், பிரசன்னா குருக்களுடைய குரல்ல வரக்கூடிய அந்த விடயம் என்பது தெற்கு வீதியில சுவாமி வரைக்குள்ள வந்து கோபுரத்துக்கு முன்பாக இடம்பெறக்கூடிய அந்த விடயம் பலருடைய கவனத்தை அண்மைய நாட்களில் ஈர்த்திருந்தது. என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில பதிவு செய்யறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய Nallur கந்தனுடைய மகோற்சவம் இன்று காலை பக்தி பூர்வமாக கொடியேற்றத்தோடு ஆரம்பமாக இருந்தது. மிக அதிகளவிலான மக்கள் பல்லாயிரக்கணக்கு என்று சொல்லலாம் கோயிலுடைய வாசலிருந்து முழு நீளமாக காத்திருந்து இந்த Nallur கந்தனுடைய கொடியேற்றத்தை கண்டு தரிசித்திருந்தார்கள். முன்னூற்று அறுபது பாகை சுற்றி சுழன்று பார்த்தால் எப்படி இருக்குமோ அதைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கோயிலுடைய முன்புற பகுதியில் மண் போட்டால் மண் விடாது அப்படி என்று சொல்லி ஒரு கதை ஒன்று சொல்லுகிறோம். அது மாதிரியான மிகப்பெரிய கூட்டம் ஒன்று இப்போது Nallur கந்த சுவாமி கோயிலுக்கு முன்பாக இருக்கிறது. இந்த காலையில் இடம்பெற்றக்கூடிய கொடியேற்ற திருவிழாவின் போது நல்லூரானுடைய பிரதான கோபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த கொடி அதே மாதிரி தான் இந்த கோபுரம் இருக்கக்கூடிய அந்த பகுதியை போல இந்த இடத்தால் வரைக்கும் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அலங்காரா நல்லூரா இந்த வளைவு இந்த முறை Nallur நிர்வாகத்தாலே அமைக்கப்பட்டிருந்தது. கோயிலினுடைய முகப்பு போலவே சரியாக அப்படியே இருக்கிறது. காலையில் இந்த வீதி மூடப்பட்டிருக்கிறது. இந்த பதாகையோடு சில விஷயங்கள் சொல்லியிருப்பேன். இந்த என்ன சொல்கிறது, பாரதியார் சில பக்கமாக இருந்த வரைக்குள்ள இதால் தான் வரணும். ஆனால் இதன் மூலமாகத்தான் விடிய ஒரு இராணுவத்தினுடைய வாகனம் இந்த வீதிக்குள்ளே பிரவேசித்திருந்தது. அது பெரிய சர்ச்சை ஒன்றை பல்வேறுபட்ட இடங்களில் தோற்றுவித்திருக்கிறது. வருஷம் வருஷம் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. போன முறை ஒரு பௌத்த தேர்வர் வாகனத்திலே வந்தார். இந்த வீதியில வந்து வேறு எந்த வாகனங்களுக்கும் அனுமதி இல்லை. மாநகர சபையினுடைய நீர் விசிறுகிற இந்த வீதியெல்லாம் இப்போ நீர் விசிறப்பட்டிருக்கிறது. இதை தவிர வேறு எந்த வாகனங்களும் இதால் போக முடியாது. அதை விட வந்து இந்த எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் அனுமதி பெற்றவர்கள் மாத்திரம் போக முடியும். ஆனால் எப்படி இராணுவ வாகனம் வந்தது அப்படின்றது பெரிய கேள்வியாகவே இருக்கிறது. வீதி போக்குவரத்து இந்த பாதை மறிப்பு என்பது சாதாரண பக்தர் ஒருவர் இப்படி இந்த வீதியில் வந்திருந்தால் என்ன நடக்கும் என்று சொல்லி நிறைய பேர் சமூக வலைத்தளங்கள் எல்லாம் கருத்து தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள்.
குறிப்பாக கடந்த வருடம் தனி ஒரு வருஷம் மாத்திரம் இது போன்ற சம்பவங்கள் இந்த nallur கோவிலில் இடம்பெற்றது கிடையாது. வருடா வருடம் ஏதோ ஒரு சம்பவங்கள் இது போன்ற விளைவுகளை ஏற்படுத்துது. இந்த வீதி என்பது இந்த காலகட்டத்தில் புனிதமாக பராமரிக்கப்படுகிறது. இருந்தாலும் கூட தான் தோன்றித்தனமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த எல்லா பக்கமுமே பாதை மறிப்பு இருக்கிறது. வீதியை தாண்டி பயணிக்க முடியாது என்ற எல்லை மறிப்புகள் போடப்பட்டிருக்கிறது. காவல்துறை கடமையில் இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி எப்படி வீதிக்குள்ளே இவர்கள் இந்த வாகனத்தை கொண்டு வந்து, அதுவும் கோயிலுடைய முன்புற பகுதி வந்தார்கள். பின்பாக ஒரு காவல்துறையினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய பின்புறமாக அந்த வாகனத்தை செலுத்தி இந்த வீதியிலிருந்து வெளியேறி போகிறார்கள்.
நேரா போய் நேரா அப்படியே வெள்ளத்துல.
திருவிழா தொடங்கினோடனே அதுக்கு அடுத்தடுத்த கட்டமான எல்லா வேலைகளும் தொடங்கிடும். பெரிய ஒரு சகடை nallur சுமந்து வருகிற சப்பரம் அதில் தான் கட்டப்படுறது. இவ்வளோ வேலைப்பாடு, இதுக்கு மேலே தான் அந்த சப்பரம் தாங்கப்பட்டு வீதி விளம்பரம். அதனுடைய வேலை எல்லாமே இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளே பூஜை இடம்பெறக்கூடிய இந்த வேளையில் நிறைய பக்தர்கள் முன்பக்கமாக இருக்கிறார்கள். இந்த பிள்ளைகள்லாம் வந்து பின்னரம் பிறகு வந்து பஜனை எல்லாம் ஈடுபடுவார்கள். தனியாக வந்து இந்த முருகன் இந்த மக்களுக்குரிய கடவுள் இல்லை, நிறைய புலம்பெயர் தேசத்தவர்கள் இந்த திருவிழா நாட்களில் இங்கே வந்து கூடுவார்கள். திருவிழா மாத்திரமில்லை, எல்லா நாள்லேயும் வரையினும் இன்றைக்குமே ஏராளமான புலம்பெயர் தேசத்தவர்கள் இந்த கோயிலினுடைய முன்புற பகுதியில் நிற்கினோம்.
நல்லூரானுக்கு இருக்கிற சிறப்பு இந்த ஒரு வார்த்தையிலே சொல்வதென்றால், இலங்கை அரசாங்கம் பத்து ரூபா நாணய குற்றியை வெளியிட்ட பொழுது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு என்று நினைக்கிறேன், அந்த காலப்பகுதியிலே யாழ்ப்பாணத்தினுடைய அடையாளம் nallur தான் என்று இந்த முகப்பு வாயில் அந்த வில் மண்டபத்தை தான் அடையாளமாக்கினார்கள். அதுதான் நல்லூருக்கு இருக்கிற சிறப்பு, எளிமை, அலங்காரம். எனவேதான் இங்கே அரோகரா சொல்வது கிடையாது, அலங்காரா நல்லூரா, அப்படித்தான் இங்கே கோஷம் இப்பொழுது எழுப்பப்படுகிறது.
மேலை தேவர்கள் நம்முடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவது, அதன்படி ஒழுக எண்ணுவது, அல்லது இப்படியான கோவில்களுக்கு வரைக்குள்ள வந்து அதை பின்பற்றி நடைமுறையிலே கொண்டு வருவது என்பது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த தமிழர்களுடைய பண்பாடு சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களில் பல்வேறு ஈர்ப்புகளை கொண்டிருக்கிறார்கள்.
நல்லூரில் இன்னும் ஒரு முறை இருக்கிறது. சுவாமி வரக்கூடிய அதே நேரத்தில் இந்த சிவாச்சாரர்களும் தங்களுடைய ஆடை வர்ணங்களை பாவித்துக் கொள்வார்கள். சுவாமி வரைகளை வந்து அவையும் வந்து சுவாமியை பார்த்தபடி நிற்கணும். ஒரு காலம் இந்த இடத்துல வந்து சுவாமிக்கு பின்புறம் காட்டி பக்தர்களோ இல்லை சிவாச்சாரங்களோ போனது கிடையாது. உள்ளே நிறைவடைந்திருக்கக்கூடிய பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து முருகப்பெருமான் வெளிவீதி வலம் வருவதற்காக வருகிறார். முதல் நாள் மாலை திருவிழா. நீண்ட கால காத்திருப்படக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு தெய்வீக நேரம். இப்போது ஆறு மணி மாலை பொழுது. சரியாக நேரம் தவறாத அந்த விஷயம் நான் ஆரம்பத்திலே சொல்லிப்பேன். இந்த வாசலை கடக்கிற அந்த நேரம் சரியாக இருக்கும். வெள்ளி மயிலறி வேலவன் சிவத்த சாலை அணிந்த தொண்டர்களுடைய தோளிலே இப்போது முதல் நாள் வீதி வலம் வர ஆரம்பித்திருக்கிறார். திருவிழா நாட்களுக்கு தனிச்சிறப்பானது. இந்த ஒவ்வொரு இடத்திலையும் நிறைய மண்டபப்படிகள் வைத்து முருகப்பெருமானை வரவேற்றுக் கொள்வார்கள்.
வெள்ளி மயிலே வேலவன் பச்சை நிற அந்த சாத்துப்படியோடு சிவத்த சால்வை அணிந்த தொண்டர்களுடைய தோளிலே முதல் நாள் வீதி வலம் வருகிறார். எல்லாமே தனி பிரம்மாண்டமாக நிகழக்கூடிய இந்த நல்லூர்ல வந்து இந்த கோபுரத்தை அண்மித்திரக்கூடிய பகுதிக்கு முருகப்பெருமான் வீதி வலம் வருகிறார். ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு சிறப்பான விஷயங்கள் இருக்கும். இப்படி ஒரு கம்பீரமான அழகு வேல்பெருமானாக தனியாக, மறுபக்கமாக வள்ளி தெய்வ யானை இரண்டு பேருமே சேர்ந்து வெள்ளி மயிலில் வந்து வீதி வலம் வருகிறார்கள். பிரசன்னா குருக்களை பற்றி சொல்லியிருப்பேன். இந்த கோவிலுக்கு திருவிழா எவ்வளவு கம்பீரமோ அதே போல நல்லூரான் வெளி வீதி வலம் வருகிற போது அவர் குரலில் வரக்கூடிய அந்த இசை, அந்த வரிகளுக்கும் இன்னும் ஒரு தனியான கம்பீரம் இருக்கிறது. இந்த கோபுரத்தினுடைய இந்த வீதியில சுவாமி வந்ததும் அவர் அந்த கீர்த்தனைகளை இதில் இசைப்பார்.
ஆடும் பரிவே அணி சேவலேன பாடும் பணியே பணியாயருள்வாய். ஆடும் பரிவே அணி சேவலேன பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஆடும் பரிவேல் அணிதேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய்.
அருள்வாய். ஆடும் பரி அழகான நடமாடுகின்ற மயிலின் மேலே சேவல் கொடியுடனே வருபவனே, பாடும் பணியே பாடும் பணியே உன்னை பாடுகிற பணியே உன்னை பாடுகின்ற பணியே எனக்கு நீ அருள்வாய். கயமாமுகனை நடுவில் சாடும் தனியானை சகோதரனே, கணபதியினுடைய சகோதரனே, கணபதியின் சகோதரனே, கயமாமுகனை போர்க்களத்தில் வென்றவனே, ஆடுகின்ற மயிலின் மீது வருபவனே, சேவற்கொடியுடையவனே, அடியேனுக்கு பாடும் பணியே பணியாயருள்வாயாடும் பரிவேலணி தேவரண பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை தெருவில் சாடும் தனியானை சகோதரனே.
ஒவ்வொரு வருடமும் இந்த பிள்ளைகள் இந்த மாலை வேளையில சுவாமி வெளிவீதி வலம் வருகிற அந்த வேளையில இப்படியான அந்த பக்தி கீர்த்தனைகள் பாடல்களை பாடி வருவார்கள். உண்மையிலே இளையவர்கள், அடுத்த தலைமுறை சார்ந்தவர்கள் இப்படி வளர்க்கப்பட வேண்டும். ஒரு நல்ல விஷயம் ஒன்றை சமூக பாங்கோடு, அறிவியல் பாங்கோடு, ஞான நிலையோடு சேர்த்து முன்னெடுக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியும் திருப்தியும் தருகிற ஒரு விஷயம்.
இப்படி எத்தனை பேர் இந்த கோயிலில் பிரசாதம் வாங்கின அனுபவம் இருக்கு அப்படின்றத வந்து கீழே கருத்துக்களாக சொல்லுங்க. இதெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். கோயிலில் திருவிழா சாமி சுற்றி வரைக்கும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் மண்டபப்படியெல்லாம் வைப்பினம். அப்படி வைக்கக்கூடிய மண்டபப்படியிலேருந்து நமக்கானதை பெற்றுக்கொள்றது இது ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு படிப்பு அல்லது வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை தருகிற ஒரு விஷயம்தான். சுவாமி வீதி வலம் வந்து கோயிலினுடைய பின் வீதியில இப்போ இருக்கிறார். காலையில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், இந்த கோபுரம் எவ்வளவு கம்பீரமாக இருக்குதுன்னு சொல்லி. முருகன் எழுந்து வரக்கூடிய இந்த வீதியிலே வந்து நேர பார்க்கிற போது இன்னும் அழகான கம்பீரத்தையும் அழகையும் நிமிர்வையும் இந்த பகுதிக்கு கொடுக்குது.
உலோக கைலாசம் என்று போற்றப்படுகிற nallur மண்ணிலே இருந்து உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நல்லூரம் பெருமானுடைய முதலாவது திருவிழா மாலையிலே மிகச்சிறப்பாக பக்தி பூர்வமாக இந்த உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேர்பெருமானும் வள்ளி தெய்வ யானை தேவியர் இருவரும் வெளிவீதி உலா வந்த வண்ணம் இருக்கிறார்கள். நல்லூருக்கு இருக்கிற சிறப்பு என்னவென்றால், நல்லூரிலே மூலஸ்தானத்திலே வேல் பெருமான் இருக்கிறார். அவரோடு கூடவே வள்ளி தெய்வ யானை தேவியர் இருவரும் அருகருகே இருக்கிறார்கள். இது பலர் கவனிக்காத ஒரு விடயம். மூலஸ்தானத்திலே இங்கே மின்சார விளக்குகளுக்கு அனுமதி கிடையாது. மூலஸ்தானத்திலே தேங்காய் நெய்யிலே தான் விளக்கேற்றுவார்கள். நடுவிலே வேற்பெருமான் வீற்றிருக்கிறார். வேலின் இரண்டு பக்கங்களும் வலப்புறம் வள்ளிநாச்சியாரும் இடப்புறம் தெய்வ யானை அம்மையாரும் உருவச் சிலைகளாக இருக்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டிலிருந்தே ரகுநாத மாப்பாண முதலியார் முதன் முதலாக இந்த ஆலயத்தை அமைத்த பொழுதே இந்த திருக்கோலத்தை தான் அவர்கள் பேணினார்கள். அந்த வடிவத்தை தான் இப்பொழுது வெளிவீதி உலா வருகிற வேல், அதனோடு கூடவே தேவியர் இருவரும், வேல் முருகனுடைய ஆயுதம், தேவியர் இருவரும் உருவச்சிலைகளாக வருகிற ஒரு காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். நல்லூரான் வீதி நடந்தாலே வினை தீரும் என்று யோகர் சுவாமி சொல்வார். அத்தகைய ஒரு புண்ணிய பேறு எங்கள் எல்லோருக்கும் வாய்த்திருக்கிறது என்று நினைக்கிறேன். இங்கே திருமுறைகளை, அருளாளர்களுடைய பாடல்களை இங்கே பாடி அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். நல்லூருக்கென்று யோகி எழுதிய தனி திருப்புகழ் அது கூட இங்கே பாடப்படுகிறது. அதைவிட நல்லூரினுடைய தெற்கு வீதியிலே கிளிக்கோபுரத்திற்கு முன்னாலே கந்தரனுபூதி பாடப்படுகிறது. சற்று முன்னர் அதை பாடினார்கள். இப்பொழுது ராக ஆலாபனை ஈசானத்திலே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து திருவாசகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து திருவாசகத்தை பாடுகின்ற வழக்கத்தை கூட கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நல்லூரான் திருவிழா தொடங்கினாலே யாழ்ப்பாணமே கோவிலை நோக்கி படையெடுக்கும். யாழ்ப்பாணத்தில் மச்ச விற்பனை குறையும். அந்த அளவிற்கு எல்லோரும் ஆசார சீலர்களாக புனிதம் பேணுவார்கள். காலையிலே அடியளிப்பவர்கள், அங்க பிரதட்சணம் செய்பவர்கள். அதற்கென இந்த முறை மண் பறிக்கப்பட்டிருக்கிறது. பல சவால்களுக்கு மத்தியிலே வெண்பட்டு என தக்க வகையிலே இந்த மண் பறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு சிறப்பான பக்திபூர்வமான கைங்கரியம் இடம்பெறுவதையிட்டு நானும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.